ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி THALICHA போட போகிறோம். அதுக்கு தேவையானவை துவரம்பருப்பும் மட்டன் கறியும் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். கால் கிலோ மட்டன் கறி எடுத்திருக்கேன். இந்த ரெண்டுத்தையும் குக்கரில் போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இப்போ இதை வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான வெஜிடபிள் ரெண்டு கத்திரிக்காய், ஒரு மாங்காய், ஒரு கேரட், ரெண்டு வாழைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, புதினா மல்லி கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகாய், லெமன் சைஸ் புளி எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கணும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற மட்டனும் துவரம் பருப்பையும் அடுப்பை ஆன் பண்ணி வெயிட் போட்டு மூணு விசில் விடணும். துவரம் பருப்பும் மட்டனும் வெந்துருச்சு. இதை எடுத்து வச்சுக்கணும். அடுப்பை ஆன் பண்ணி குக்கரை வைக்கணும். இப்போ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கினேன். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அடுத்தது பிரியாணி இலை ஒன்று, பட்டை, ஏலக்காய், கிராம்பு போட்டுக்கினேன். அடுத்து வெங்காயத்தை போட்டு வதக்கணும். கொஞ்சம் வதங்கினதும் பச்சை மிளகாய் போடணும். புதினா மல்லியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அடுத்து தக்காளியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணேன். அடுத்தது வெஜிடபிளை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடு. ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள் போடணும். போட்டு அடுத்தது மல்லித்தூள் ரெண்டரை ஸ்பூன் போடணும். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போடணும். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போடணும். போட்டு மிக்ஸ் பண்ணணும். உப்பு தேவையான அளவு போட்டும் மிக்ஸ் பண்ண சேர்த்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி வச்சு வேக வைக்கணும். கருவேப்பிலையும் போட்டுக்கணும்.
புளி தண்ணி எடுத்து திக்காக வச்சுருக்கோம், வடிகட்டி அதை துவரம்பருப்போடு மிக்ஸ் பண்ணணும். வெஜிடேபிள் வெந்துருச்சான்னு பார்க்குறோம். ஆனால் வெந்துருச்சு. இப்போ வெஜிடேபிள் வெந்துருச்சு. இப்போ வந்து மட்டனும் துவரம்பருப்பும் புளி தண்ணியோடு வச்சுருக்கிறத மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடணும். தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு. இது ஈஸியான மெத்தடில் நம்ம வந்து தால்ச்சா வச்சுருக்கோம். மாங்காய் போடும்போது ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னே நம்ம போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணணும். இந்த தால்ச்சாவை நீங்களும் செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.